மகனே, மகளே, இன்று நான் உன்னிடம் சொன்ன வார்த்தையை உன் இதயத்தில் பதித்துக்கொள். உன் நிலைமையை மாற்ற இயல்பது நான்தான். மனிதர்கள் சொல்லுவார்கள், இந்த கடன் பல ஆண்டுகள் பிடித்திருக்கும் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் ஒரே நாளில் உன்னை விடுவிக்க வல்லவன். நீ இனி வட்டியின் அடிமையாக இருக்க மாட்டாய். நீ பிறரிடம் கேட்டு வெட்கப்பட்டு நடக்க மாட்டாய். நான் உன் கையை உயர்த்தி உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீ இன்று விசுவாசத்தில் நட. உன் கடன் முழுமையாக முடியும் வரை உன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்க்கையில் இனி பணப்பற்றாக்குறையும் நிதி சங்கடமும் இருக்காது. உன் இல்லத்தில் சாந்தியும் நிறைவும் தான் இருக்கும். நான் உனக்காக கதவைத் திறந்து விட்டேன். இப்போது அந்த கதவின் வழியாக நீ நம்பிக்கையோடு நடந்து வா. ஏனெனில் உன் கடன் முடியும் நேரம் வந்துவிட்டது. மகனே, மகளே, இன்று உன் வாழ்க்கையில் நான் அறிவிக்கும் வார்த்தை விடுதலை. நீண்ட நாட்களாக உன் தோள்களில் சுமையாக இருந்த கடன், உன் மனதில் பயமாக இருந்த அந்த வட்டி இன்றே என் ஆணையால் முறியப் போகிறது. உன் கையில் இருக்கும் சிறிய தொகையை பெருக்குவது என் வேலை. உன் வருமானத்தில் என் ஆசீர்வாதம் சேர்ந்தால் குறைவிருந்த இடம் நிரம்பி வழியும். நீ நினைக்கிறாய், இந்த கடன் இன்னும் எத்தனை ஆண்டுகள் பிடித்திருக்கும் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் ஒரே நாளில் உன்னை விடுவிக்க வல்லவன். நான் உனக்கு ஒரு வழியை கொடுக்கிறேன். அந்த வழி உனக்கு புதிதாக இருக்கலாம், ஆனால் அது உன் சுமையை எடுத்துவிடும். இனி நீ வட்டியின் அடிமையாக இருக்க மாட்டாய். நீ பிறரின் முன் தலை குனிந்து நடக்க மாட்டாய். நான் உன்னை உயர்த்துவேன். உன் கையை நிரப்புவேன். உன் வாயை சாட்சியமாக மாற்றுவேன். நீ இன்று என் வார்த்தையை நம்பி விசுவாசத்தில் நட. நான் உனக்காக கதவை திறந்து விட்டேன். அந்தக் கதவின் வழியாக நீ நம்பிக்கையோடு நடந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கடனும் தீர்ந்துவிடும். நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். நான் சொல்வது ஒருபோதும் வீணாகாது. நான் வாக்குத்தத்தம் செய்தால் அதை நிறைவேற்றுவேன். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை முடிந்து வளம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. எனவே இன்று உறுதியாக இரு. உன் கடன் முடியும் நேரம் வந்துவிட்டது. இன்று உன் மனதில் ஒரு முடிவெடு. பயத்தைக் கைவிட்டு விசுவாசத்தில் நட. நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதம் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். அது உன் கடனை மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும். நான் உன்னை சுதந்திரமாக நடத்தப் போகிறேன். உன் குடும்பத்தில் இனி பணத்திற்கான அவமானமும் கடனுக்கான சங்கடமும் இருக்காது.
நீ பிறரை உதவக்கூடிய அளவுக்கு வளமாகி ஆசீர்வாதமாக மாறுவாய். மகனே, மகளே, உன் கடன் முடியும். உன் வாழ்க்கையில் நிம்மதி வரும். நான் சொன்னது நிச்சயம் நிறைவேறும். ஏனெனில் நான் சொல்லும் வார்த்தை ஒருபோதும் வீணாகாது. மகனே, மகளே, நீண்ட நாட்களாக உன் தோள்களில் ஒரு கனமான சுமையாக இருந்தது கடன். அது உன் மனதில் மட்டும் அல்ல, உன் உடலிலும் ஒரு சோர்வையும் அழுத்தத்தையும் உண்டாக்கியது. ஒவ்வொரு மாதமும் கடன் கட்ட வேண்டிய தேதிகள் நெருங்கும் போது உன் இதயம் வேகமாக துடிக்கிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளுக்குள் பதுங்கி வைத்திருக்கும் அந்த பயமும் கவலையும் நான் அறிவேன். நீ சில நேரங்களில் உன்னை தானே குற்றம் சாட்டுகிறாய். நான் ஏன் இந்த கடனில் விழுந்தேன்? நான் ஏன் இப்படி பாதையில் நடந்தேன் என்று. ஆனால் மகனே, மகளே, நான் உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை. நான் உன்னை விடுவிக்க வருகிறேன். நீ எனது வார்த்தையை கவனமாக கேள். இப்போது வரை உன் வாழ்க்கையைச் சுற்றி இருந்த அந்த நிதிச் சங்கிலிகள் இன்று உடையப் போகிறது. நீ கடனை அடைத்து சுதந்திரமாக நடக்கும் நாள் வந்துவிட்டது. மகனே, நீ நினைக்கிறாய், என்னிடம் வருமானம் இருக்கிறது, ஆனால் கடனுக்குப் போகும் தொகை அதிகம். என்னால் ஒருபோதும் இந்த கடனை முடிக்க முடியுமா என்று. ஆனால் நான் சொல்லுகிறேன், எனக்காக எந்தச் சூழ்நிலையும் பெரியதல்ல. நான் உன் வருமானத்தை பெருக்குவேன். நான் உன் செலவுகளை கட்டுப்படுத்துவேன். நான் உனக்குத் தேவையான பணத்தை அற்புதமான முறையில் தருவேன். நீ உன் மனதில் ஒரு முடிவு எடு. பயத்தை விடு, விசுவாசத்தை பிடி. ஏனெனில் பயம் உன்னை நிறுத்தும், ஆனால் விசுவாசம் உன்னை முன்னேற்றும். நான் உனக்காக ஒரு கதவை திறக்கப் போகிறேன். அந்தக் கதவின் வழியே உன் நிதி விடுதலை வரும். மகனே, மகளே, இப்போது வரை உன் கடனை அடைக்க நீ முயன்றாலும் புதிய செலவுகள் எழுந்து வந்தது. மகனே, மகளே, நீண்ட நாட்களாக உன் மனதை கனமாக்கி உன் இரவை தூக்கமில்லாமல் ஆக்கியது கடன். ஒவ்வொரு மாதமும் வரும் அந்த கடன் திருப்பிச் செலுத்தும் தேதி உன் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது. நீ எண்ணுகிறாய், இது எப்போது முடியும்? நான் எப்பொழுது சுதந்திரமடைவேன் என்று. உன் கையில் இருந்த சிறிய தொகை உன் கடன் வட்டி, செலவுகள், தேவைகள் அனைத்திலும் விரைவாக கரைந்து விடுகிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளுக்குள் அழுகிறாய் என்பதை நான் அறிவேன்.
மகனே, உன் கண்களில் விழுந்த அந்த கண்ணீர் துளிகள் வீணாகவில்லை. உன் நிலையை நான் கண்டிருக்கிறேன். உன் கடனை அடைக்க வழி இல்லை என்று நீ நினைக்கும் போது கூட நான் உனக்காக வழியை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு சொல்லுகிறேன், இந்த கடன் உன் வாழ்க்கையை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் சங்கிலியை நான் உடைக்கிறேன். நீ நினைக்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ அறியாத மனிதர்கள் உன் வாழ்க்கையில் தோன்றி உன் சுமையைத் தாங்குவார்கள். நான் உன் வருமானத்தில் ஆசீர்வாதத்தை பெருகச் செய்வேன். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் இருந்த பணப்பற்றாக்குறையும் கடன் சுமையும் நீங்கப் போகிறது. எதிரி உன் ஆசீர்வாதத்தை திருடி உன்னை குற்ற உணர்ச்சியிலும் பயத்திலும் வைத்திருந்தான். ஆனால் நான் உன்னை விடுவிக்க வந்திருக்கிறேன். நீ என்னை முழுமையாக நம்பு. உன் கடன் பற்றி பயப்படாதே. நான் உனக்கு ஒரு திட்டத்தையும் ஒரு வழியையும் கொடுக்கிறேன். நீ செய்யும் சிறிய வேலைகளிலும் உன் கை வேலைக்கும் என் ஆசீர்வாதம் இறங்கும். நீ சம்பாதிக்கும் பணம் விரைவில் கடனை அடைக்கத் தொடங்கும். நான் உனக்கு சொல்லுகிறேன், இந்த மாதம் உன் கடனில் ஒரு பெரிய தொகை குறையும். உன் வட்டி சுமை குறையும். நீ ஆண்டுகளாக சுமந்து வந்த கடனில் அற்புதமான முன்னேற்றத்தைக் காண்பாய். மகனே, உன் நம்பிக்கை சோதிக்கப்படும். ஆனால் நீ அசையாமல் இருந்தால் நான் உன்னை முழுமையாக விடுவிப்பேன். உன் வாயில் என் கடன் தீர்ந்துவிட்டது என்ற சாட்சி வரும். ஒரு பக்கம் அடைத்தால் இன்னொரு பக்கம் கடன் வந்தது. அது உன் மனதை முறித்து நீ ஒருபோதும் சுதந்திரமடைய முடியாதவனாக அவளாக உணர வைத்தது. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், இந்த சுழற்சி இங்கே நிற்கும். இந்த பழைய கடன் சுமையின் சுற்றுப்பாதை உடையும். நீ இனி வட்டிக்கு அடிமையாக இருக்க மாட்டாய். நீ கடனுக்காக பிறரின் முன் தலை குனிந்து நடக்க மாட்டாய். நான் உனக்கு புதிய அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கிறேன். நீ உன் வருமானத்தை எப்படி சீராக பயன்படுத்துவது என்று நான் கற்றுக் கொடுப்பேன். நான் உனக்கு கூடுதல் வருமான வாய்ப்புகளைத் தருவேன். நீ செய்யும் வேலையில் எதிர்பாராத உயர்வு வரும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து நிதி உதவி வரும். மகனே, மகளே, நீ ஒருபோதும் கேட்டோ கனவிலோ நினைக்காத அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அந்த ஆசீர்வாதம் உன் கடனை மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும். நீ பிறருக்கு கடன் கொடுக்கும் அளவுக்கு ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் வாழ்க்கையில் வரும் இந்த நிதி விடுதலை நீ செய்யும் பிரார்த்தனைகளுக்கு ஒரு சாட்சியாக இருக்கும். மக்கள் உன்னை பார்த்து உன் வாழ்க்கையில் இந்த மாற்றம் எப்படி வந்தது என்று கேட்பார்கள். அப்போது நீ சொல்லுவாய், என் இயேசுவே என் கடனை முடித்தார், என் வாழ்க்கையை விடுவித்தார் என்று. மகனே, இன்று உன் இதயத்தில் சந்தோஷம் கொள். உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் அது மகிழ்ச்சி கண்ணீராக மாறும். ஏனெனில் உன் கடன் முடியும் நாள் நெருங்கிவிட்டது. நான் சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். நான் உன்னை ஆசீர்வதிக்காமல் விடமாட்டேன்.